இந்த மாதிரி நம்ம அளவுக்கு கரெக்டாக அளவெடுத்து ட்ரெஸ் தைச்சு போடுறது யாருக்கெல்லாம் பிடிக்கும்? எனக்கு எப்பவுமே ரொம்ப பிடிக்கும். எனக்கு மட்டும் இல்லை, மோஸ்ட்லி நம்மளோட டெய்லரிங் கிளாஸ் ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாம் அப்படி தான் இருப்பாங்க. நிறைய பேர் வந்து பிஸ்னஸ் பண்ணணும்னு ஐடியாவில் இருப்பாங்க. பட் இன்னும் சில பேர் பார்த்தீங்கன்னா, எனக்கு பிஸ்னஸ் பண்ணுற ஐடியாலாம் இல்லைங்க, ஆனால் எனக்கு ஏற்ற மாதிரி என் சைஸில் கொஞ்சம் கூட அப்படி இப்படி லூஸாக இல்லாமல் செம்ம பர்ஃபெக்டாக ஃபிட்டாக ட்ரெஸ் தைச்சு போட்டுக்கணும், என் குழந்தைங்களுக்கு தைச்சு கொடுக்கணும், எங்கள் வீட்டில் இருக்கிறவங்க தைச்சு கொடுக்கணும். ஸோ இந்த மாதிரி ஐடியாலையும் வருவாங்க. இது கூட பார்த்தீங்கன்னா நம்மளோட டெய்லரிங் கிளாஸ் ஸ்டூடெண்ட் ஸ்டிச் பண்ண ஒரு லாங் மேக்ஸி, நல்லா நெட்டு மெட்டீரியலில் உள்ளே வந்து சாட்டின் கிளாத் வந்து யூஸ் பண்ணி ஒரு வி நெக்கில் வந்து இந்த மேக்ஸி வந்து ஸ்டிச் பண்ணியிருக்காங்க. ஸ்லீவ் பார்த்தீங்க அப்படின்னா வந்து த்ரீ ஃபோர்த் ஸ்லீவ். எவ்வளோ ஒரு நீட்டான ஃபினிஷிங் இல்லை. ஒரு டெய்லரிங் ஸ்டூடெண்ட் ஒரு ஒன் மந்த்லேருந்து டூ மந்த்துக்குள்ளே கிளாஸ் முடிச்சுட்டு அவங்க கிளாஸ்லேயே இவ்வளோ பர்ஃபெக்ஷனோட வந்து ஒரு ட்ரெஸ் தைக்கிறாங்க அப்படின்னா, அதுக்கப்புறம் அவங்க கிளைண்ட்டுக்கு அவங்க ஒர்க் பண்ணி கொடுக்கும்போது இல்லை அவங்களுக்கு தைச்சிக்கும் போதும் எவ்வளோ அழகாக தைப்பாங்க. எஸ், நீங்கள் யோசிச்சு பாருங்க. ஸோ நீங்களும் வந்து ஒரு ஷார்ட் டைமில் டெய்லரிங்கில் உங்களுக்கு ப்ளவுஸ் வேணும்னா ப்ளவுஸ் எடுத்துக்கலாம். சுடிதார் கோர்ஸ் வேணும்னா இதெல்லாமே இன்க்ளூட் ஆகும். Long maxi, umbrella cut, panel design, neck design, sleeve designs, regular normal churidar, lining churidar, அதுலேயே கிராஸ் அம்பர்லா, ஸ்ட்ரைட் அம்பர்லா, பேண்ட்ல நிறைய டிசைன், பாடி மெஷர்மெண்ட் வரைக்கும் சொல்லிக் கொடுக்குறோம். ஸோ கிளாஸ் முடிச்சோடனே நீங்கள் பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணலாம். அந்த அளவுக்கு ஹண்ட்ரட் பர்சன்ட் ப்ரொஃபஷனலாக நம்மளோட கிளாஸ் இருக்கும். ஈஸியான மெத்தடில் சொல்லி கொடுக்குறோம். இப்போ ஸ்பெஷல் ஆஃபரில் டெய்லரிங் கிளாஸ் ஜாயின் பண்ணுற ஸ்டூடெண்ட்ஸ்க்கு அடிஷ்னலாக ஒன்று ரெண்டு இல்லை மூணு கிளாஸ் வந்து ஃப்ரீயாக இருக்குது.